வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பாற்கடல் கடைந்த நாகன் வாசுகியின் அதிசய வரலாறு பார்ப்போமா? வாசுகி நாகன் நாகதேவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவரது தந்தை காசியப முனிவர் பிரஜாபதிகளில் ஒருவர். தாயார் கற்று நாககுலத்தை உருவாக்கியவள். கற்று மற்றும் வினதா எனும் இரு சகோதரிகள் காஷ்யபரின் மனைவிகளாக இருந்தனர். கற்றுவுக்கு நாகர்கள் பாம்புகள் பிறந்தார்கள். வினதாவுக்கு அருணன் சூரியனின் சாரதி மற்றும் கருடன் விஷ்ணுவின் வாகனம் பிறந்தனர். வாசுகி நாகன் இந்த நாகர்களில் முக்கியமானவராக கருதப்படுகிறார். அவருடைய சகோதரர்கள் அனந்த, அதிசேஷன் மற்றும் தக்ஷகன் போன்ற முக்கிய நாகர்களாக இருந்தனர். இந்த முக்கிய புராண நிகழ்வு சமுத்திர மந்தனம் எனப்படும். தேவர்கள் மற்றும் அசுரர்கள் அமிர்தத்தை பெறும் முயற்சியில் கடல் நீரை கடைய வேண்டும் என முடிவு செய்கிறார்கள். மந்திரமலை கடைய கருவியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறது. வாசுகி நாகன் கடைபாகமாக ரோப் பயன்படுத்தப்படுகிறார். அசுரர்கள் வாசுகியின் தலைவாசலை பிடிக்க, தேவர்கள் வால் பக்கம் பிடிக்க முடிவு செய்கிறார்கள். கடல் கடையும் போது வாசுகி எக்காளமாகச் சுழன்றதால் அதிக வெப்பம் ஏற்பட்டு காலகூட விஷம், ஹாலஹால பாய்சன் வெளியே வந்தது. இந்த விஷம் உலகம் முழுவதையும் அழிக்கக்கூடியதாக இருந்தது. சிவன் அதை குடித்து நீலகண்டரானார். அவர் கழுத்து நீளமாகிவிட்டது. இந்த நிகழ்வில் வாசுகி நாகன் கடினமான உழைப்பிற்கும் தன்னலமற்ற சேவைக்கும் ஒரு சின்னமாக விளங்குகிறார். வாசுகி பசுபதி, சிவன் மற்றும் விஷ்ணு ஆகியோரின் சேவகராக அறியப்படுகிறார். சில புராணங்களில் வாசுகி நாகன் நாகலோகத்தின் அரசராகவும் இருக்கிறார். மற்ற நாகர்களை வழிநடத்தும் ஒரு அறிவாளி, தர்ம நெறி பின்பற்றும் அரசனாக காணப்படுகிறார். நாகர்களுக்கு ஏற்பட்ட சாபத்திலிருந்து வாழ்வதற்காக வாசுகி ஜன்மஜயன் நடத்திய நாக யாகத்தில் சாகாமல் தப்புகிறார். அப்போது ஆசாரியனாக இருந்த ஆஸ்திக முனிவர் யாகத்தை நிறுத்தச் செய்கிறார். வாசுகி நாகன் நாக பஞ்சமி எனும் திருநாளில் வழிபட்டால் நாகதோஷம், பாம்பு பிடிப்பு, குலதெய்வ சாபம் போன்றவை நீங்கும் என நம்பப்படுகிறது. சில ஆலயங்களில் வாசுகி நாகனுக்கு தனி சன்னதி உள்ளது. கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா பகுதிகளில் நாக பூஜை என்பது வழக்கமாக நடைபெறப்பட்டுள்ளது. வாசுகியின் சகோதரர்கள் நாகர்களாக இருந்தாலும் வினதாவின் மகன் கருடனுடன் அவர்களுக்கு பகை ஏற்பட்டது. வாசுகி ஒருபோதும் கருடனை வெல்ல முடியாது என்பதை கருதினாலும் கருடன் தர்மத்தை பின்பற்றும் போது வாசுகியும் சமாதானத்துக்கு வருகிறார். பாம்பு வடிவம் பல தலைமைகள் கொண்ட பாம்பு போல விவரிக்கப்படுகிறார். தங்க நிறம் அல்லது மணிவடிவ தோற்றம் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. சில வடிவங்களில் சிவபெருமானின் கழுத்திலும் விஷ்ணுவின் ஆலயங்களில் வாசுகி சுற்றப்பட்டிருப்பதாகவும் காணப்படுகிறது. வாசுகி நாகன் நாகதேவர்களில் ஒருவர் மட்டுமல்ல, இவர் தர்மத்தின் அடையாளம், தன்னலமில்லாத சேவையின் சின்னம், தேவர்கள் மற்றும் அசுரர்களிடையே சமநிலையை நிலைநிறுத்திய மாபெரும் ஆன்மீக சக்தி என்று கருதப்படுகிறார். இப்போது உங்களிடமிருந்து விடை பெறுவது எம்கே தமிழ் ஸ்டோரி.